என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த Valli jothidam trust யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக நீங்கள் எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் பன்னிரெண்டு ராசியில இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் நீங்கள் எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை தீர்மானிப்பது என்பது கடவுளா கர்மாவா என்ற ஒரு சந்தேகம் நம்முடைய எப்பவுமே இருக்கும். கடவுள் என்பவர் நாம் எப்போதெல்லாம் சோர்ந்து போகிறோமோ, எப்போதெல்லாம் நமக்கு அநியாயம் நடக்கிறதோ, எப்போதெல்லாம் நம்மை கஷ்டங்கள் துரத்துகிறதோ, முறையிடுவதற்கு செல்லக்கூடிய இடம் கடவுளாக இருக்கிறார். எப்போது நமக்கு சுகத்தையும் துக்கத்தையும் அள்ளித் தருகிறதோ அந்த நேரம் எல்லாம் நாம் நம்முடைய கர்ம பயன் என்று சொல்கிறோம். யோகம் நன்றாக இருக்கிறது, யோகத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கிற போதெல்லாம் நமக்கு கிடைத்த யோகமாக அதை நினைத்துக் கொள்கிறோம். யோகமா, பாவமா, தோஷமா, இப்படி எல்லா விஷயங்களையும் பற்றியும் நான் பல தடவை சிந்திக்கிறோம், பல தடவை யோசிக்கிறோம், பல நூறு தடவை சில விஷயங்களை பற்றி சிந்திக்காமல் நாம் இருப்பதில்லை. கடவுள் நம்மை சார்ந்து வருகிறார். இறைவன் நமக்கு ஏதோ ஒன்றை தரப்போகிறார். அப்படித்தானே எல்லா மதத்திலையும் நம்ம சொல்றோம். எல்லா மதங்களும் நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை அப்படித்தானே தீர்மானிக்கிறது. வணக்கம் வணக்கம் ஜெயம், வணக்கம் ஐயா. தீர்மானிக்கக்கூடிய இனிய பிற்பகல் வணக்கம் வினோத், வணக்கம் ஐயா, வணக்கம். இந்த கடவுள் பெரிதா கர்மா பெரிதா, இது நம்ம வாழ்க்கையில பல பேரை சூழ்ச்சிக்குள்ளாக்குது, சிரமத்துக்குள்ளாக்குது, மன அழுத்தத்துக்கு உள்ளாக்குது.
உண்மையா இல்லையா? வினோத் வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஒரே ஒரு விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும். கடவுள் பெரிதா கர்மா பெரிதா? இது நமக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கிறது. நாம் பிறந்ததிலிருந்து இன்று வரை எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திக்கிறோம், பார்க்கிறோம். நன்றி நன்றி, லைக் போட்டார் வினோத், வாழ்த்துக்கள். ஒரே ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. நம்ம வாழ்க்கையில நிறைய போராட்டங்கள் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கிறது. கஷ்டம் எப்போது வருகிறதோ அப்போதெல்லாம் கடவுளை தேடுகிறோம். இறைவா எனக்கு இதை சரி செய்து விட மாட்டாயா அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இருக்கிறது. கடவுள் போனோம் நிறைய இன்னைக்கு பாருங்க, அதிகமாக ஓம் சக்தி கோயிலுக்கு, திருப்பதிக்கு, திருச்செந்தூருக்கு முருகனை நோக்கி அதிகமாக நாம் படையெடுக்கிறோம் என்றால் கஷ்டங்களும் கர்மாவும் நம்மை துரைத்து கொண்டிருக்கிறது தானே அர்த்தம். ஒவ்வொரு கோவில்களுக்கும் நாம் வேண்டுதல் வைக்கிறோம் என்றால், இறைவா எனக்கு இதை கொடுத்துரு, என் பிள்ளைக்கு குழந்தையை கொடு, என் பிள்ளைக்கு திருமணத்தை நடத்தி வை, இல்லையா, என் வீட்டுக்கார உடல்நிலையை சரி பண்ணிடு, நான் தாலியவே கலத்தி உன் கோயில போட்டுறேன். எவ்வளவு பெரிய விஷயத்தை நாம் செய்கிறோம் கடவுளுக்காக. நாம் கடவுளை நம்புகிறோம். இறைவன் நம்